Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together, okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மேஷ ராசி, உங்களுடைய பர்சன் உங்களை பற்றி இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். And what's your person's current feelings? Feelings. Body shame, okay. We have a rushing, we have loves the answer, not compatible. So உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள ஏதாவது லைக் பாடி ஷேம் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க உங்களை ஏதாவது பாடி ஷேம் பண்ணியிருக்கலாம். கைண்ட் ஆஃப் ஒரு பாடி ஷேம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ அது ஒரு இஷ்யூவாகவே இருக்குது, ரைட்? அதே மாதிரி எந்த ஒரு ஹரிபரியும் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் எந்த ஒரு இப்போ உங்கள் பர்சனல் லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளத்துக்கு இந்த லவ், இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு சொல்யூஷனாக இருக்க முடியாது. ஸோ இப்போ நம்மளுக்கு இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுடைய ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்க முடியாது. ஸோ நம்ம தனித்தனியாக இண்டிபெண்ட்டாக அவங்க அவங்களுடைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். அண்ட் அதற்கான சொல்யூஷன்ஸு தனித்தனியாக தேடியே ஆகணும் அப்படின்ற மாதிரி உங்கள் பர்சன் உங்களுக்கான ஒரு மெசேஜ் மாதிரி இதை கன்வே பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது அவங்களுக்கு. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு அன்மேட்ச்ட் இருக்குது, ரைட்? அவங்க ஏதோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கம்பேட்டிபிள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்த மேட்சிங் ரொம்பவே லேக்கிங்காக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வகையில் இருக்கிறீங்க, அவங்க ஒரு வகையில் இருக்கிறீங்க, விதத்தில் இருக்கிறீங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயம் வந்து மேட்சிங் இல்லாமல் இருக்குது. So let's find out the solution அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்மளுக்குள்ள என்ன அப்படி வந்து ஒத்து போகாமல் இருக்குது, அதை முதல்ல சார்ட் அவுட் பண்ண பார்க்கலாம், அதை ஃபைண்ட் அவுட் பண்ண பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ எந்த ஹரிபரியும் வேண்டாம், இப்போ எந்த அவசரமும் தேவை கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு டிவைன் டைமிங் வரும். அந்த டைமில் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், இந்த ரிலேஷன்ஷிப் தேவையான விஷயங்களை செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் வந்து இருக்கிற மாதிரி காட்டுது. Okay, being a victim. So நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விக்டிமாக நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் நீங்கள் பாதிக்கப்பட்ட நபராக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அதே மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களும் இந்த ரிலேஷன்ஷிப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சில பேருக்கு வந்து அவங்களால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு தகுதி இல்லாத ஒரு நபர்கள் கிட்ட நீங்கள் வந்து ஸ்டே பண்ண வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு தகுதி இல்லாத உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஒரு லைக் ஒரு வாழ்க்கை முறைக்கும் தகுதி இல்லாதவங்க கிட்ட நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதையும் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எது டிசர்விங்காக இருக்கோ அந்த பர்சனோடைய மட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணால் போதும். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு ரிலேட்டிவ் சைடாக இருக்கட்டும், உங்களோட ஃபேமிலி சைடாக இருக்கட்டும். ஸோ உங்களை புரிஞ்சுக்காம உங்களுக்கு தகுதி இல்லாத பர்சன் கூட நீங்கள் வந்து ஸ்டே பண்ண வேண்டாம். அப்படி எந்த மாதிரியான ஒரு பர்சன் சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து வெளியேறணும் அப்படின்றதும் அவங்க வந்து உங்களை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க, ரைட்?
Being guarded. Okay, so உங்களை ரொம்பவே அவங்க வந்து ஒரு சேஃப் ஜோன் பண்ண பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை இருந்தாலும் பட் நீங்கள் சேஃபாக இருக்கணும் அப்படின்றத அவங்க கண்டிப்பாக நினைப்பாங்க. ஓகே, ஸோ அதனால தான் சில பவுண்ட்ரிஸ்லாம் அவங்க செட் பண்ணியிருக்கிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப்பில். நீங்கள் நிறைய டைம் யோசிச்சு பார்த்துருக்கலாம், ஏன் இவங்க வந்து ஒரு லிமிட்டேஷன் லிமிட்டேஷன்ஸோடய இருக்கிறாங்க, நம்ம என்னதான் பண்ணாலும் ஒரு மாதிரி ஒரு எல்லையிலேயே இருக்கிறாங்களே, அந்த கோட்டை விட்டு தாண்டி வர மாட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம். பட் அது எல்லாமே உங்கள் சேஃப்டிக்காக தான், நீங்கள் சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பட் தெரிஞ்சும் தெரியாமலே உங்களை ஹர்ட் பண்ணதுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அதை சரி செய்யறதுக்கு? உங்களை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கலாம், சாரி மிஸ்ட்ரீட் பண்ணியிருக்கலாம். ஓகே, உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி கூட சில டைம் நடத்தி இருக்கலாம் அவங்க. நீங்கள் ஒரு விஷயம் எதிர்பார்த்து கூட அவங்களால செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அப்படி செய்ய முடியாமல் கூட உங்களை அவமானப்படுத்தின மாதிரி நீங்கள் ஹர்ட் ஆயிருக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் அகைன் ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கும் அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அப்படி நம்மளால் அவங்க அவமானப்பட்டிருக்காங்க நம்ம பர்சன். ஸோ அவங்க எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தி செய்ய முடியாத அளவில், ஸோ அப்படி எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்கிற அளவுக்கு அகைன் ஒரு சான்ஸ் கிடைக்குமா? ஸோ அப்படி கிடைச்சா வந்து அகைன் நான் கரெக்டாக இருப்பனே, என்னை பற்றி புரிஞ்சுப்பாங்களே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி யாருமே வந்து நல்லவங்க நீங்கள் நினச்சிடக்கூடாது அப்படின்றதையும் நினைப்பாங்க. ஓகே, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஸோ அதுலலாம் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திருப்பியும் அகைன் அண்ட் அகைன் உங்கள் லைஃப்பில் நீங்கள் தப்பு பண்ணக்கூடாது, ஃபால்ஸான அண்டர்ஸ்டாண்டிங் வைக்கக்கூடாது யார் மேலேயும். ஸோ எல்லாருமே நீங்கள் நினைக்கிற மாதிரி குட்டாக இருக்க மாட்டாங்க. அதனால் உங்கள் நீங்கள் இண்டிபெண்ட்டாக டெவலப் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் இருக்கிற பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ண பார்க்கணும். அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்கான அது கரெக்டான ஒரு டைமிங் வரும்போது உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்து அவங்கள சார்ந்து சில விஷயங்களை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி, அதாவது நீங்கள் எப்படி இருக்கணுன்றதை அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் அவங்களுக்குள்ள இருக்குது. ஓகே ஓகே வேறு என்ன மாதிரியான மெசேஜ் அவங்க மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அன்சீன். ஓகே, ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபீல் பண்ணுறது உங்கள் ஃபேமிலிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் வந்து ஆஃபன் ஒத்து போகாமல் இருக்கும். ஸோ இது வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ரெட் ஃப்ளாக் இருக்குது, சரிங்களா? சிகப்பு கொடி, டேஞ்சர் ஜோன் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களால் அதை வந்து உணர முடியாது. பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட இருப்பீங்க. பட் ஆனால் ஒரு டேஞ்சர் ஜோன் இருக்குது, ஒரு ரெட் ஃப்ளாக் இருக்குது, அதை அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஆனாலும் நியர் ஃப்யூச்சரில் ஒரு விதமான ப்ரப்போசலுக்கும் அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு சில விஷயத்தை ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னும் அவங்க வந்து ரெடியாக தான் இருக்கிறாங்க. லைக் நிறைய விதமான ஹோப் அவங்களுக்குள்ள இருக்குது. என்னதான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ரெட் ஃப்ளாக் இருந்தாலும் பட் ஏதோ ஒரு அக்செப்டன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், இந்த ரிலேஷன்ஷிப்க்கு கிடைக்கும். அகைன் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ரீகன்சிலேஷன் பண்ணுறதுக்கும் கனெக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட அப்பாலஜைஸ் வந்து கேட்பாங்க. ஓகே, கேட்க நினைக்கிறாங்க. நடந்த வரைக்கும் நடந்த மிஸ்டேக்குக்கெல்லாம் அவங்க உங்களை காயப்படுத்தினது, அவங்கள உங்க மிஸ்டேக் பண்ணது, ஹர்ட் பண்ணது, இதுக்கெல்லாம் ஒரு அப்பாலஜைஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த கனெக்ஷனை வந்து ரீபில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ரீகன்சிலேஷன்றதோட ரீபில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, திருப்பி மறுகட்டமைப்பு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அது பாசிட்டிவான வழியில் இருக்கும். அண்ட் கண்டிப்பாக ரொம்ப அந்த அந்த அட்ராக்ஷன், அவங்க என்னதான் விலகி விலகி ஓடினாலும் உங்ககிட்ட தான் அதை அட்ராக்ட் பண்ணுது. அகைன் உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகுற மாதிரி ஏதோ விதமான அட்ராக்ஷன் இருக்குது அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் நியர் ஃப்யூச்சரில் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம இது சம்மந்தமாக ஏதாவது நம்ம அடியெடுத்து வைக்கலாம், ப்ரப்போஸ் பண்ணலாம் நம்ம பர்சன் கிட்ட அப்படின்ற மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்குது. அண்ட் உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு விதமான ப்ரப்போசல் வருமா அப்படின்னு பார்க்குறாங்க, ரைட்? உங்கள் சைட்லேருந்து ஏதாவது ஒரு சைன் வருமா அப்படின்னு பார்க்குறாங்க. அண்ட் இதில் இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ரெட் ஃப்ளாக் டேஞ்சர் ஜோனையும் நீங்கள் கண்கூட அதை வந்து நீங்கள் உணரணும், அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதும் பா நினைக்கிறாங்க. ஏன்னா அது தெரிஞ்சால் கூட அவங்க ஏன் இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அவங்க மேலே ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் உங்களுக்கு அவங்க மேலே இருக்கிற அந்த வெறுப்பு அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால அந்த விஷயத்தையும் உங்களுக்கு வந்து சுட்டி காட்டணும்னு நினைப்பாங்க. அண்ட் உங்களுக்கு அது தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நினைப்பாங்க. ஓகே, ஸோ மேஷ ராசி இதுதான் உங்கள் பர்சன் உங்களை பற்றி நினைக்கிற ஒரு கரண்ட் ஃபீலிங்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.